அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். ஷென்ஜென்விசா. ஜெர்மனிக்கு செல்வதென்றால் யூரோப் முழுமைக்கும் செல்லுபடியாகக்கூடிய ஷென்ஜென் விசாவை யூரோப் செல்வதற்காக அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் சென்ற முறை அப்ளை செய்த போது ஒரு வருடத்துக்கு மட்டும் கொடுத்தார்கள். அதுவும் 3 மாதம் மட்டுமே இருக்க இயலும். இந்த முறை அப்ளை செய்த போது 4 ஆண்டுகளுக்கு வழங்கியுள்ளார்கள். அதுவும் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை சென்று 3 மாதங்கள் மட்டுமே இருந்து வர இயலும். மேலும் எந்த வெளிநாடு சென்றாலும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டும். 10 வருட பாஸ்போர்ட் நாம் சென்று வரும் வரை காலாவதி ஆகாமல் இருக்க வேண்டும். சென்ற முறை நாங்கள் ஷென்ஜென் விசாவுக்கு அப்ளை செய்த போது ஓராண்டுக்கு மட்டுமே, அதுவும் 3 மாதம் மட்டுமே கிடைத்தது. கொரோனாவுக்கு பிறகு வெகு கெடுபிடி. அதன் பின் அடுத்த முறை அப்ளை செய்த போது 4 ஆண்டுகளுக்கு, அதுவும் வருடத்துக்கு 3 மாதம் சென்று வர அனுமதி கிடைத்தது. ஜெர்மனிக்கு மட்டும் டிக்கெட் விலை போக வர 700 யூரோவாம் வரலாம். இன்னும் மற்ற ஐரோப்பிய நாடுகள் என்றால் இந்திய மதிப்பில் தோராயமாக 1 லட்சம் வரும். ஜெர்மனி மற்றும் யூரோப் செல்ல ஷென்ஜென் விசாவுக்கு என்னென்ன தேவை என்பதை பார்ப்போம். கிட்டத்தட்ட 600 பக்கங்கள் 60 பக்கங்கள் தயார் செய்தோம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்க எல்லாம் ரூல்ஸ் உண்டு. மேலும் விசாவுக்கான ஜெராக்ஸ் காப்பிகளின் அளவையும் தேவையானவற்றையும் வீட்டில் செக் செய்தாலும் அங்கே வெளியே இருக்கும் ஜெராக்ஸ் கடைக்காரரிடம் கேட்டு ஒரு முறை செக் செய்து எடுத்து செல்வது நல்லது. அவர் எங்கள் விசா இன்டர்வியூ லெட்டரை பார்த்துவிட்டு அதன் டயத்தை கூட சொன்னார். முன்பே எங்களுக்கு தெரியும் என்றாலும் வியப்போடு கேட்டுக்கொண்டோம். உள்ளே ஜெராக்ஸ் எடுத்தால் கொள்ளை காசு. மேலும் புகைப்படத்தில் பின்புறம் முழுக்க வெள்ளை என்றாலும் ஏதோ எரர் என்று அங்கேயே வேறு எடுக்கச் சொன்னார்கள். அதற்கு வேறு டயமானது. ஷென்ஜென்விசா எடுக்க தேவையானவை என்னவென்றால் Germany visa risk assumption letter, அதாவது ஜெர்மனி இருப்பவர் வசிப்பவர் நம்மை அழைப்பவர் கொடுக்க வேண்டியது. வருபவர்களை உணவு உறையுள் கொடுத்து நான் பார்த்துக்கொள்வேன் என்று கொடுக்க வேண்டியது. அது air ticket to and fro, எப்போது சென்று எப்போது திரும்புவார்கள் என்ற விவரம், travel expenses within Europe, medical insurance, housing and food expenses. குறிப்பிட்ட கெடு முடிந்ததும் அவர்கள் திரும்பி தங்கள் ஊருக்கு ஜெர்மனியிலிருந்து சென்று விடுவார்கள். எனவே ஷென்ஜென்விசா தருமாறு வேண்டுகிறேன் என்றெல்லாம் எழுதி கொடுக்க வேண்டும். நம்மை அழைப்பவர் எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி personal covering letter for Schengen visa வைக்க வேண்டும். இதை பயணம் செய்யும் நாம் கொடுக்க வேண்டும். ஷென்ஜென்விசா வேண்டும், தேனம்மையாகிய நான் இன்ன மாதம் இன்ன தேதியிலிருந்து இன்ன தேதி வரை ஷென்ஜென்விசா தந்து என்னை ஜெர்மனியை பார்க்க, அதாவது தரிசிக்க அனுமதிக்குமாறு வேண்டுகிறேன். என் மகனையும் மருமகளையும் பேரனையும் பார்க்கவும் ஊர் சுற்றி பார்க்க, அதாவது ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ், முக்கிய இடங்கள். மேலும் இந்த விசிட் முழுவதும் என் மகன் வீட்டிலேயே தங்க முடிவெடுத்துக்கிறேன் என உறுதி அளிக்கிறேன். அதில் application form with photo, formal application letter from my son, proof of land title, Proof of accommodation, flight itinerary, travel health insurance, அதாவது இன்டர்நேஷ்னல் ட்ராவல் இன்சூரன்ஸ், இதையெல்லாம் வரிசைப்படி தந்ததன் மூலம் நீங்கள் என் ஜெர்மனி விசிட்டை அனுமதித்து சீக்கிரத்தில் விசா கொடுத்து விடுவீர்கள் என நினைக்கிறேன். செல்லும் முன் to and fro ticket print out எடுத்து செல்ல வேண்டும். அங்கே வரிசையில் நின்று முதலில் அப்ளிகேஷனை கொடுக்க வேண்டும். அதன் பின் ஹெல்த் டெஸ்ட், அதன் பின் விசாவுக்கு மற்றும் இன்சூரன்ஸுக்கான பணம் கட்ட வேண்டும். பாஸ்போர்ட்டை முக்கியமாக எடுத்துச் செல்ல வேண்டும். அதை அங்கேயே கொடுத்துவிட்டு வர வேண்டும். விசா அப்ரூவல் அதில் பிரிண்ட் செய்த பின் நமக்கு கூரியரில் அனுப்புவார்கள். இவ்வாறு ஷென்ஜென்விசா அப்ளை செய்து அதன் பயிற்சியிலேயே நீங்கள் யூரோப் செல்வதற்கு நன்கு தயாராகி விடுவீர்கள். மொழி தெரிந்தால் புரிந்தால் இன்னும் சௌகரியம். ஏனெனில் அவர்கள் அனைவருமே தாய்மொழி பற்று மிக்கவர்கள். என்ன ஆனாலும் நாம் பேசுவது எவ்வளவு புரிந்தாலும் ஆங்கிலத்தில் பதில் அளிக்கவே மாட்டார்கள். மண்ணின் மைந்தர்கள். நாங்கள் இந்தியன் சிட்டிசனாக ஜெர்மனி செல்ல இங்கே விசா அப்ளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே எங்கள் மகன் குடும்பத்தார் ஜெர்மனி சிட்டிசன்களாக மாறி இங்கே வர இந்தியன் விசாவுக்கு அப்ளை செய்துள்ளார்கள். வாழ்க்கையே இப்படியான அபூர்வங்களால் ஆனதுதானே. நன்றி.